என்னங்க, நான் ஒன்று சொன்னா நீங்க கோச்சிக்க கூடாது. என்ன பரிதா, இது புதுசா கேட்குற? நிக்கா ஆன இத்தனை வருஷத்துல நீ எதை சொன்னாலும் நான் கேட்டுக்கின்னு தானே இருக்கேன். இப்போ என்னவோ புதுசா சொல்ற. பீடிகை போடாம சட்டு புட்டுன்னு சொல்லு, தூக்கம் கண்ணை சொக்குது. இன்னைக்கு ஆஃபீஸில் ரொம்ப வேலை என்று அயற்சியுடன் படுத்திருந்தவனின் பக்கத்தில் வந்து அமர்ந்த அவள், ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு காலையிலேயே மேஸ்திரியை வர சொல்லி ஏதோ பேசின்னு இருந்தீங்களே, ஏதாவது வீடு கீடு கட்ட போறீங்களா என்ன? இந்த வீட்டை கட்டி முடிச்சு இப்போதானே ஆறு மாதம் ஆகுது, அதுக்குள்ள எப்படின்னு கேட்டேன். அது ஒன்றுமில்ல பரிதா, பே கமிஷன் அரியர்ஸ் பணம் கொஞ்சம் வந்திருக்கு. கட்டின இந்த வீடும் சிக்கனமாக ரெண்டு பெட்ரூம் தான் இருக்குது. நமக்கு ஒன்றும் ரெண்டு பசங்களுக்கும் ஒன்றும் சரியாக இருக்குது. பாவம் அப்பாவும் அம்மாவும் வயசான காலத்தில் வராண்டால படுத்துக்கின்னு ரொம்ப அசௌகரியப்படுறாங்க. பக்கத்துலேயே அட்டாச் பாத்ரூமோட ஒரு ரூம் போட்டு கொடுத்தா அவங்க பாட்டுக்கு நிம்மதியாக இருந்துடுவாங்க என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் இப்போ மட்டும் அவங்க நிம்மதிக்கு என்ன குறைச்சல் வந்தது? நல்லா தானே இருக்காங்க ரெண்டு பேரும், வேளா வேலைக்கு கொட்டிக்கிறாங்க. நிம்மதியாக டிவியில் வர எல்லா சீரியலையும் ஒன்று விடாமல் பார்த்துன்னு ரிமோட்டும் கையுமா தானே இருக்காங்க என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கு இல்லை பரிதா, வயசானவங்க கொஞ்சம் அசதி வந்தால் நிம்மதியாக காலை நீட்டி படுத்துக்குவாங்க. இங்கே பாரு, நாம் எல்லாம் படுக்கைக்கு போன பிறகு பாயை போட்டு படுக்கிறாங்க. விடியறதுக்கு முன்னாலேயே எழுந்து சோஃபாவில் ஒரு ஓரமாக உட்கார்ந்துனே தூங்குறாங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது, அதுக்கு தான் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ஏங்க, வயசாச்சுன்னா தூக்கம் வராதுங்க. கொஞ்ச நேரம் தூங்குவாங்க, கொஞ்ச நேரம் தூக்கம் வராமல் முழிச்சுக்கின்னு இருப்பாங்க. இதெல்லாம் வயசானவங்களுக்கு சகஜங்க என்று சொன்னான். இதுக்கு போய் ஏன் நீங்கள் இவ்வளவு வருத்தப்படுறீங்க என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். இல்லை பரிதா, அவங்களும் கொஞ்சம் தனியாக இருக்கட்டுமே, அதனால நமக்கு என்ன என்று சொன்னான். அப்போ இந்த வயசுல அவங்களுக்கு கேக்குதோ என்று சொன்னான். பரிதா, இத சொல்றதுக்கு உனக்கு நாக்கு கூசல? சீச்சி, ஏதோ வயசானவங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டுமேனு பார்த்தா இப்படி கேவலமா பேசுறியே, இது நல்லாவா இருக்கு என்று சொன்னான். இதோ பாருங்க, இங்க இருக்கிறது அவங்களுக்கு வசதி படலைன்னா உங்க அண்ணன் வீட்டில் போய் தங்கிக்க சொல்லுங்க. நம்ம விட அவங்க நல்லா வசதியா தானே இருக்கிறாங்க என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். பரிதா, பெத்தவங்களை போய் நீங்க அங்க தங்குங்க இங்க தங்கிக்கங்கன்னு சொல்றது நல்லாவா இருக்கு? அது என்னவோ எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்ப பிடிக்கலன்னா நீங்க சும்மா இருங்க.
இந்த வசதிக்கு அவங்க இங்கே தங்குனா தங்கட்டும், அப்படி இல்லைன்னா எங்கே வசதி கிடைக்குதோ அங்கே போய் தங்கிக்கட்டும் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் பரிதா நீ இவ்வளவு பிடிவாதமாக இருக்கிற என்று கேட்டான். இதோ பாருங்க, ஏதோ கடனை உடனே வாங்கி இந்த வீடை கட்டி இருக்கோம். வாங்கின கடனை ஒழுங்காக கட்டி முடிக்கணும். வளர்ந்து வரும் பசங்களுக்கு படிப்பு செலவு கவனிக்கணும். அதோடு ஒரு பொண்ணை பெற்று வச்சிருக்கோம் என்ற நினைப்பிருக்கா உங்களுக்கு? அது வளர்ந்து பெரியவளா நிற்கும் போது கட்டி கொடுக்க நகை நட்டுன்னு சேர்த்து வச்சாதானே நாளைக்கு கௌரவமாக இருக்கும். அதோட இப்போ தங்க விலை ஒரு வாரமாக குறைஞ்சிக்கினே வருது. அரியர்ஸ் பணத்தில் அது இதுன்னு செலவு செய்யாமல் நம்ம பொண்ணுக்கு நகையை வாங்கி வச்சிடலாம். இன்னைக்கு நாளும் கிழமையும் நல்லா இருக்கு. ஆஃபீஸை விட்டு சாயந்தரம் சீக்கிரமாக வந்துடுங்க. லலிதாவுக்கோ கல்யாணிக்கோ போய் நகையை வாங்கிடலாம். உங்கள் அப்பாவும் அம்மாவும் எங்காவது ஒரு மூலையில் முடங்கி கிடக்கட்டும். ஆமாம் சொல்லிட்டேன் என்று ஆவேசமாக பேசி அங்கிருந்து போக முயற்சிக்கும் போது, இதோ பார் பரிதா, இந்த வீட்டை கட்ட நாம் கஷ்டப்படும் போது ரிட்டையர்டான பணத்தில் கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணினது எங்கள் அப்பா தான். இது உனக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அவருடைய பங்கும் இதில் இருக்கு என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். இருக்கட்டும், அதனால் இப்போ என்ன? யாருக்கு கொடுத்தாரு? பெத்த பிள்ளைக்கு தானே கொடுத்தாரு. அது அவருடைய கடமை இல்லையா என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். எது கடமை பரிதா? பிள்ளைங்களை வளர்த்து படிக்க வச்சு ஒரு வேலை வாங்கி கொடுப்பது தான் பெத்தவங்க கடமை. கல்யாணத்தையும் பண்ணி வச்சு காலமெல்லாம் சோறு போடுவது பெத்தவங்க கடமை இல்லைல்ல. பெத்தவங்களை அவங்க வயசான காலத்தில் கவனிக்கிறது தான் பிள்ளைகளோட கடமை. இதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது என்று சொன்னான். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, உங்கள் அப்பா அம்மாவுக்கு பக்கத்தில் ரூம் போட நான் சம்மதிக்க மாட்டேன். நமக்கு சேமிப்புன்னு இருப்பது இது ஒன்று தான். இதையும் நான் விட்டு கொடுத்தா நாளைக்கு என் பொண்ணை வச்சுக்கின்னு நான் நடுத்தருவில் தான் நிற்கணும் என்று சொல்லிக்கொண்டே சமையல் அறைக்கு போய்விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மனைவியின் பிடிவாதத்தையும் பெற்றோரையும் நினைத்து வர மறுக்கும் தூக்கத்தை வலுக்கட்டாயமாக வரவழைத்து தூங்க முயற்சித்தான் பஷீர் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன ரேஷ்மா, இப்படி சோர்ந்து உட்காந்துட்ட? வீட்டில் மருமக இல்லையா? எங்கே போயிருக்கா?
நீங்கள் இவ்வளவு நேரமாக எங்கே போயிருந்தீங்க என்று கேட்டாள். குழந்தைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே காலார நடந்து லைப்ரரிக்கு போய் பேப்பரை பார்த்துட்டு வந்தேன். பரிதா இப்போ தான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனான் என்று பதில் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் ரேஷ்மா இப்படி படுத்துக்கின்னு இருக்க, உடம்புக்கு என்ன பண்ணுது என்று கேட்டார். உடம்பெல்லாம் ஒரே வலியாக வலிக்குது, கை கால் எல்லாம் குடையுது, யாராவது கொஞ்சம் பிடிச்சி விட்டா தேவலாம் போல இருக்குது என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கென்ன, இப்படி காலை நீட்டு, நான் பிடிச்சி விடுறேன், கொஞ்சம் கையை காட்டு, நான் தைலம் தேய்ச்சி விடுறேன் என்று சொன்னார். நல்லா இருக்குங்க நீங்கள் பேசுறது. இப்படி பட்ட பகலில் என் கையையும் காலையும் நீங்கள் இப்படி பிடிச்சி விடுறத மருமக பார்த்தா நல்லாவா இருக்கும்? அசிங்கம் இல்லை? கதவை சாத்திடுவோம், யாருக்கும் தெரியவா போகுது என்று சொன்னார். வேறு வினையே வேண்டாம், வயசான காலத்தில் கிழங்க பாரு, பட்ட பகல்ல இப்படி கொட்டம் அடிக்குதுங்கன்னு நம்மளை அசிங்கமாக பேசுவாங்க என்று சொன்னார். பாவ ரேஷ்முனி, என்னை கட்டிக்கின்னு அந்த காலத்தில் இருந்து இப்போ வர ரொம்ப தான் கஷ்டப்படுறேன். கொஞ்ச காலம்தான் நான் உன் கூட இருந்து குடும்பம் நடத்தினேன். பெரும்பாலான நாள் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர்னு ஊரை சுற்றின்னு இருந்தேன். மாதத்துக்கு ஒரு நாளோ இரண்டு நாளோ அல்லது பண்டிகையும் கிழமைக்கும் தான் உன் கூட இருப்பேன். பிள்ளைங்களை படிக்க வச்சு நல்லது கெட்டதை பார்த்து வளர்த்தது எல்லாம் நீதானே. என்னோடு இருந்த காலங்களை தவிர நீ தனிமையில் இருந்த காலங்கள் தானே ரேஷ்மா அதிகம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? உங்கள் வேலை அப்படி. அப்போது வயசு இருந்தது, இருக்க முடிஞ்சது. இப்போ தளர்ந்து போச்சு இல்லை, தடுமாறுது. இப்போதான் யாரையாவது பிடிச்சிக்கணும்னு தோணுது. எனக்கு உங்களை விட்டால் யாருங்க இருக்கா? உங்கள் பக்கத்திலேயே இருக்கணும். மனசு கிடந்து துடிக்குதுங்க. என்ன பண்ணுறது? நமக்குன்னு தனியாக ஒரு ரூம் இருந்தால் உங்களுக்கு நானும் எனக்குன்னு நீங்களும் இருக்கலாம். பரவாயில்லை, நம்ம பசங்க உங்களை ஒரு வீட்லேயும் என்ன ஒரு வீட்லேயும் இருக்க வைக்காம சின்னவன் நம்ம ரெண்டு பேரையும் ஒன்றா இருக்க வச்சானே சின்னவன், அதுவே போதுங்க. உங்களை பார்த்தனே என் காலத்தை நான் கழிச்சிடுவேன் என்று உருண்டு விழும் கண்ணீரை துடைத்து கொள்கிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆபீஸிலிருந்து வந்த பசீர், பரிதா சீக்கிரம் ரெடியாகு, நகை கடைக்கு போயிட்டு வரலாம் என்று சொன்னவுடன், வேண்டாங்க, போனை போட்டு மேஸ்திரியை உடனே வர சொல்லுங்க என்று சொன்னார். எதுக்கு பரிதா இப்போ போய் மேஸ்திரியை வர சொல்ற?
அத்தைக்கும் மாமாவுக்கும் பக்கத்தில் பாத்ரூம் அட்டாச்சுடன் ஒரு ரூமு கட்டி கொடுக்க தான் என்று சொன்னவுடன் பஷீர் அதிர்ச்சியுடன், என்ன பரிதா, நீ நிஜமாதான் சொல்றியா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாங்க என்று சொன்னவுடன், எப்படி இப்படி ஒரே நாளில் மாறிட்ட என்று கேட்டபோது ஒரு புன்னகையை மட்டும் பரிதா பதிலாக தந்தாள். ஆம், அதில்தான் எத்தனை நிதர்சனங்கள், உண்மைகள், அர்த்தங்கள் பஷீருக்கு தெரியுமா அது? அவன் தாயும் தந்தையும் பேசிக் கொண்டிருந்ததை மார்க்கெட்டுக்கு போய் திரும்பி வந்த பரிதா கேட்டு தானும் கண்ணீர் விட்டு அழுததை என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டு வயதான ஆன்மாக்களின் காதல் உணர்வை பூர்த்தி செய்வதை விட தன் பெண்ணுக்கு நகை சேர்த்து வைப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை என்ற உணர்வையும் உண்மையையும் பரிதா நன்றாக புரிந்து கொண்டாள் என்பதை என்றாள் என்றான்.